Rajveer நாசிக்ல இருந்து மும்பைக்கு ஃபேமிலி டூர் புறப்பட்டாங்க. அவன் காரை டிரைவ் பண்ணிட்டு வந்தான். அவனுடைய தங்கச்சி ரியா அவனுக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்தா. அவங்களோட அம்மாவும் அப்பாவும் பேக் சீட்ல உட்கார்ந்திருந்தாங்க. ராஜ்வீர், நாம மும்பைக்கு எப்பவோ வந்துட்டோம். நாம தங்க போறது எங்கன்னு கொஞ்சம் சொல்லம்பா. ஆமாண்ணா, எனக்கும் ரொம்பவே பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
அடடா, சொன்னேன்னா அப்புறம் சர்ப்ரைஸே இல்லாம போயிடும்.
கொஞ்ச நேரம் டிரைவ் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களோட கார் ஒரு ஆடம்பரமான ஹோட்டலுக்கு முன்னாடி போய் நின்னுச்சு. ஓ my God, இந்த ஹோட்டல் எவ்வளோ பெருசா இருக்கு.
ஹோட்டல் தாஜ் பேலஸ், இதுதான் என்னுடைய சர்ப்ரைஸ்.
அண்ணே, you are too too sweet, I love you. இவங்க நாலு பேரும் ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சாங்க. ரிசப்ஷன்ல ஒரு பொண்ணு உட்காந்துருந்தா. அப்புறம் மேனேஜரும் அங்கதான் இருந்தாரு. Welcome to hotel Taj Palace, how may I help you?
இன்னைக்கு ராத்திரி தங்கறதுக்கு எங்களுக்கு நல்லதா ஒரு ஃபேமிலி ரூம் வேணும். கண்டிப்பா சார், கொடுத்துடலாம்.
ரிசப்ஷனிஸ்ட் ராஜ்வீர் கிட்ட ஒரு சாவி கொடுத்தாரு. அவங்க நாலு பேரும் அவங்க லக்கேஜோட ஒரு அறைக்குள்ள போனாங்க. அதுல நாலு பெட் போடப்பட்டிருந்தது. வாவ் அண்ணா, நீங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவரு. எனக்கு இந்த ஹோட்டலை சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நான் போய் சுத்தி பார்த்துட்டு வரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நீ தனியாலாம் போகக்கூடாது, நானும் உன் கூட வரேன்.
அவங்க பேரண்ட்ஸ ரூம்ல விட்டுட்டு ராஜ்வீரும் ரியாவும் ரூமை விட்டு வெளியே வந்தாங்க. இந்த ஹோட்டல் ஏதோ அரண்மனை மாதிரி இருக்கானே.
அதான் நானும் நினைச்சேன், மும்பையை சுத்தி பார்க்கற வரைக்கும் நாம இங்கேயே தங்குவோம்.
அப்பதான் ராஜ்வீருக்கு கொஞ்ச தூரத்துல ஒரு பொண்ணு இருக்கிறத கவனிச்சான். அந்த பொண்ணோட அழக பார்த்துட்டு ராஜ்வீருக்கு கொஞ்சம் வித்தியாசமாவும் இருந்தது, அப்புறம் அதிசயமாவும் தெரிஞ்சது. அதாவது அவ எதுக்கு கல்யாண உடையில இருக்கான்னு.
ஏ ரியா, நீ கொஞ்சம் அம்மா அப்பா கிட்ட போ, நான் இப்ப வந்துடுறேன்.
ஒரு பொண்ணை பார்த்ததும் என்ன துரத்துறீங்கல்ல?
ஏ ஸ்டூபிட், வாயை மூடிக்கிட்டு போ, நான் இப்ப வந்துடுறேன்.
சரி, இப்படி சொல்லிட்டு ரியா அங்கிருந்து போயிட்டா. அப்புறம் இப்ப ராஜ்வீர் அந்த பொண்ணை நோக்கி போனா.
எக்ஸ்கியூஸ் மீ, என்னுடைய பேரு ராஜ்வீர். நீங்க?
என்னுடைய பேரு சுமித்ரா.
இந்த ஹோட்டல்ல உங்களுக்கு கல்யாணம் நடக்குதா என்ன?
அதெல்லாம் இல்ல, நானும் உங்களை மாதிரி தான் இந்த ஹோட்டல்ல தங்கியிருக்கேன்.
<laughs>
என்னாச்சு, எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க?
I am sorry, but நீங்க கல்யாண பொண்ணு மாதிரி இங்க இருக்கீங்களே, ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
அப்படிங்களா? அப்படியே நான் ஷார்ட் ட்ரெஸ்ல இருந்தேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வித்தியாசமா தெரியாது இல்லையா?
ஆமா, தெரியாது. அது சரி, நீங்க இங்க தனியா தான் தங்கியிருக்கீங்களா, இல்ல வேற யாராவது கூட இருக்காங்களா?
ஆ, என் கூட என்னோட பேரண்ட்ஸ் இருக்காங்க. நீங்க அவங்கள பார்க்க விரும்புறீங்களா?
இவ ரொம்ப ஃபாஸ்டா இருக்கா. சரி பரவாயில்ல, பார்க்கலாம். ம், தாராளமா. நீங்களே சொல்றீங்க, வந்து பார்க்கறேன்.
என் கூட வாங்க. அந்த பொண்ணு ராஜ்வீரை ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போனா.
அட, இந்த ரூம் வந்து எங்க ரூமை விட ரொம்ப பெருசா இருக்கே. பட் உங்க ஃபேமிலி எங்க?
ஒரு கல்யாண பொண்ணுக்கு ஃபேமிலி வேண்டாம், அவளுக்கு ஒரு மாப்பிள்ள தான் வேணும். இப்படி சொல்லிட்டு ராஜ்வீரோட நெஞ்சில கைய வச்சா. அப்புறம் அவனை பெட்ல தள்ளினா. அவ மெல்ல மெல்ல அவளோட முகத்தை அவனோட முகத்துக்கு பக்கத்துல கொண்டு போனா. அவளுடைய அந்த சிரிப்புல ராஜ்வீரும் கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிட்டான். அப்பதான் ராஜ்வீரோட பார்வை சைட்ல இருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளோட கண்ணாடியில பட்டுச்சு. அவன் பார்த்தபோது அந்த கண்ணாடியில அந்த கல்யாண பொண்ணே தெரியல. அப்பதான் அந்த கல்யாண பொண்ணோட முகம் ரொம்ப பயங்கரமா மாறிடுச்சு.
ஆ, ஆ.
ராஜ்வீர் அவளை தள்ளி விட்டான். உடனே அவன் அங்கேருந்து ஓடினான். அட என்ன இது? அவன் அந்த கதவை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் கூட அதே ரூம்குள்ள போய் நின்னான். ராஜ்வீர், என்ன போல ஒரு அழகான மணப்பெண்ண இப்படி யாராவது விட்டுட்டு போவாங்களா? வா, என்கிட்ட வா. ராஜ்வீர் மறுபடியும் அங்கிருந்து தப்பிச்சு ஓடினான். அப்புறம் ரெண்டு மூணு தடவை இதே மாதிரி ஆனதும் அவன் காரிடோருக்கு வந்து சேர்ந்தான். தான் காரிடோருக்கு வந்ததை பார்த்துட்டு அவன் நிம்மதியா கொஞ்சம் மூச்சு விட்டான். அப்பதான் ஒரு ரூம் சர்வீஸ் பாய் அந்த வழியா வந்தான்.
ஹலோ சார், ஏன் சார் இந்த மாதிரி பயந்து போயிருக்கீங்க? அ, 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 இந்த ரூம்ல ஒரு பேய் இருக்கு. அந்த பேய் என்ன கொல்ல பார்த்துச்சு. என்ன? <laughs> கடந்த ஆறு மாசமா நான் இங்க வேலை பார்க்கறேன் சார். இங்க பேயெல்லாம் ஒன்றும் கிடையாது சார்.
அப்பதான் அதே மணப்பெண் மின்னல் வேகத்துல அங்க வந்து நின்னா. அப்புறம் அவ அந்த சர்வீஸ் பாயோட கழுத்தை புடிச்சு நெரிச்சா. என்ன சொன்ன? இங்க யாருமே இல்லையா?
என்ன விடு.
அந்த சர்வீஸ் பாயோட கண்ணெல்லாம் மேல போக ஆரம்பிச்சது. ராஜ்வீர் அந்த இடத்த விட்டு வேகமா ஓடினான். அவனுக்கு பின்னாடி திரும்பி பார்க்கறதுக்கு கூட தோணல. அப்பதான் பின்னாடி இருந்து ஒரு சத்தம் பயங்கரமா கேட்டுச்சு. அவனோட கால்ல விழுந்தது. ராஜ்வீர் கீழே பார்த்ததுமே ரொம்ப அதிர்ச்சி ஆனான். அது அதே அந்த சர்வீஸ் பாயோட வெட்டப்பட்ட தலை. இப்ப ராஜ்வீர் தன்னுடைய அறைக்கு ஓடி வந்தான். அவன் உள்ள இருந்துகிட்டு கதவை மூடினான். அவன் பயங்கரமா மூச்சு விட ஆரம்பிச்சான். கண்ணா ராஜ்வீர், உனக்கு என்னப்பா ஆச்சு?
அம்மா, அப்பா, தயவு செஞ்சு சீக்கிரமா கிளம்புங்க. இந்த ஹோட்டல் ஒரு ஹாண்டர். நான் இந்த ஹோட்டல்ல ஒரு பேயை பார்த்தேன். அவ இங்க இருக்கிற சர்வீஸ் பாய கொன்னுட்டா.
ராமா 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 ராமா, சரி சரி சீக்கிரம் வாங்க கிளம்புங்க. அவங்க நாலு பேரும் அந்த லக்கேஜ் எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படியோ ஒரு வழியா அந்த இடத்த விட்டு வெளியே வந்தாங்க. இவங்களுக்கு ரிசப்ஷன்ல நிக்கிறது கூட சரின்னு படல. அவங்க மெயின் டோருக்கு போனாங்க. அந்த டோர் மூடி இருந்தது.
இந்த கதவு ஏன் மூடி இருக்கு? சார், நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க. நீங்க இன்னும் செக் அவுட் கூட பண்ணலையே சார். அப்புறம் நீங்க இங்க இருந்து எப்படி ஓடுறீங்க? இந்த ஹோட்டல்ல ஒரு பேய் இருக்கு. இங்க தங்கி எங்க மரணத்துக்காக நாங்க காத்துட்டு இருக்க முடியாது. அட, நீங்க என்ன சார் பேசுறீங்க?
அப்பதான் திடீர்னு அந்த ஹோட்டல் லைட் மொத்தமும் ஃபிளிக் ஆக ஆரம்பிச்சது.
அதே கல்யாண பொண்ணு பேய் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சா. அவளை பார்த்ததும் மேனேஜர் அப்புறம் ரிசப்ஷனிஸ்ட் ரெண்டு பேருமே அதிர்ச்சியானாங்க. என்ன மேனேஜர், எதிர்க்க என்ன பார்த்ததும் எப்படி இருக்கு? இப்ப இவங்க ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே கதவு பக்கம் ஓடினாங்க. இந்த தடவை சாவிய போட்டும் அந்த கதவு திறக்கல. அவங்க கதவை திறக்கறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த கதவு நீங்க ரெண்டு பேரும் செத்ததுக்கு அப்புறம் தான் திறக்கப்படும். இல்ல.
இல்ல.
அவங்க ரெண்டு பேரும் காரிடார் பக்கமா ஓடினாங்க. அந்த கல்யாண பொண்ணு பேயும் அவங்க பின்னாடியே ஓடினா. அவ இவங்கள பிடிக்கிறதுக்கு தான் இருந்தா. அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூம்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அங்க ஒரு சாமி அறை இருந்தது. அதனால அந்த மணப்பெண் பேய் உள்ள போக முடியல. ரெண்டு பேரும் வெளியே வாங்க. எவ்வளவு நேரம் தான் உள்ளே இருப்பீங்க? நான் உங்களை விட மாட்டேன். ராஜ்வீரும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களும் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. அந்த பேய் திரும்பவும் அவங்க கிட்ட வந்தது. நீங்க அவங்க ரெண்டு பேரை வெளியே கூட்டிட்டு வாங்க. இல்லைன்னா உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்.
சுமித்ரா, நாங்க உனக்கு என்ன பாவம் செஞ்சோம்? நீ எவ்வளோ நாளா இங்க இருக்க, எதுக்காக இருக்க? இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. நீ எங்களை இங்கிருந்து போக விடு ப்ளீஸ்.
நான் உங்களை இங்கேருந்து போக விடுவேன். ஆனா உங்களால போக முடியாது. என்கிட்ட இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் தான் டைம் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் வெளியே வரலனா காலையில விடிஞ்சதும் என்னால அவங்கள கொல்ல முடியாது.
ஆனா எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் நீ கொல்றதுக்காக இப்படி துடிச்சுக்கிட்டு இருக்க?
இப்ப அந்த மணப்பெண் பேய் தன்னுடைய கதைய சொல்ல ஆரம்பிச்சா. போன மாசம் அவ தா புருஷனோட அந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கா. நரேஷ், நம்ம வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்ப இங்க வந்து தங்கியிருக்கோம். ஆனா காலையில விடிஞ்சதும் நீங்க என்னை எங்க கூட்டிட்டு போப் போறீங்க?
இன்னைக்கு ராத்திரி மட்டும்தான் நாம இங்க தங்க போறோம். அதுக்கப்புறம் நாம டெல்லி போறோம். அதுக்கப்புறம் அங்க ஒரு நல்ல ஃபிளாட் எடுத்துக்கிட்டு நிம்மதியா இருப்போம்.
அவ தன்னுடைய நகைகள், அவங்க வீட்ல இருந்த நகைகள் எல்லாத்தையும் அப்புறம் பணத்தையும் எடுத்துட்டு அவன் கூட ஓடி வந்திருக்கா. அவ அவன் கூட ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. ஆனா நடு இரவுல அவளுக்கு என்ன நடந்ததுன்னா அத பத்தி அவளுக்கு தெரியவே தெரியாது.
செல்லம், எனக்கு நீ இந்த அளவுக்கு செல்வங்களை ரெடி பண்ணி கொடுத்துருக்க. அப்ப நான் வாழ்நாள் முழுக்க நிம்மதியா நல்லா ஆடம்பரமா வாழலாம்ல?
நீங்க என்ன பேசுறீங்க நரேஷ்?
இனிமே நீ எனக்கு தேவை இல்லை.
அவன் என்ன கத்தியால குத்தி என்ன கொன்னுட்டான். இந்த ரிசப்ஷனிஸ்டுக்கும் இந்த மேனேஜருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சதும் இவங்க இந்த விஷயத்த மறைக்கிறதுக்காக நரேஷ் கிட்ட பணத்தை வாங்கிட்டாங்க. அப்புறம் என்னுடைய பிணத்தை அப்புறப்படுத்திட்டாங்க. அன்னையில இருந்து என்னுடைய ஆத்மா இங்க அலைஞ்சுகிட்டு இருக்கு. ஆனா எனக்குள்ள எந்த சக்தியும் இல்ல. இன்னைக்கு அமாவாசை இரவு, எனக்குள்ள அமானுஷ சக்திகள் வந்துருச்சு.
உனக்கு நடந்தது பெரிய கொடுமை தான். ஆனா தயவு செஞ்சு என்னை இங்கிருந்து போக விடு. எங்களால உனக்கு எந்த விதத்திலையும் உதவ முடியாது.
உன்னால எனக்கு உதவி செய்ய முடியாதுல்ல? அப்படின்னா இரு. அவ ரியாவை பிடிச்சா. அம்மாடி ரியா! அவங்க ரெண்டு பேரையும் வெளியே கூட்டிட்டு வா. இல்லைன்னா நான் இப்பவே இவளை கொன்னுடுவேன்.
வேண்டாம், நான் அவங்கள இப்பவே கூட்டிட்டு வரேன். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்புங்க. இப்போ அவ இங்க கிடையாது. நீங்க என்ன சொல்றீங்க? அவ எங்கேயுமே போக மாட்டா. அப்படி அவ போகாம இருந்திருந்தா அவ என்ன உயிரோட விட்டிருப்பான்னு நினைக்கிறீங்களா?
இதை கேட்டுட்டு மேனேஜர் அப்புறம் ரிசப்ஷனிஸ்ட் ரெண்டு பேரும் அவன் கூட அறைய விட்டு வெளியே வந்தாங்க. இவங்க எல்லாரும் ஹால் கிட்ட போகும்போது கல்யாண பொண்ணு பேய் அவங்க முன்னாடி வந்து நின்னா.
என்ன இது? நீங்கெல்லாம் சேர்ந்து எங்களை ஏமாத்திட்டீங்க. எங்களை போக விடு. நாங்க தான் உன் வேலையை முடிச்சிட்டோம்ல.
கல்யாண பொண்ணு பேய் அவங்கள நோக்கி பார்த்துச்சு. கதவு தன்னால திறந்தது. அப்பதான் அவங்க போனட்ல மேனேஜரோட தலை இல்லாத உடம்பு வந்து விழுந்தது. அந்த பிணத்தை அவ்வளோ கிட்ட பார்த்ததும் ரியா பயங்கரமா பயந்துட்டா. இவங்க எல்லாரும் ரொம்பவே மனசளவுல ரொம்ப பயந்து போயிட்டாங்க. போற வழியில எத்தனையோ ஹோட்டல்கள் வந்தது. எங்கேயும் தங்கறதுக்கு அவங்களுக்கு தைரியம் வரல. அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்ததும் நாலு பேரும் நிம்மதியா மூச்சு விட்டாங்க. அவங்க எல்லாரும் பாதுகாப்பா அவங்க வீட்டுக்கு வந்ததை நினைச்சு எல்லாருக்கும் நிம்மதியா இருந்தது. ஆனா இந்த இரவு அவங்களால என்னைக்கும் மறக்க முடியாது.